அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். நிறைய பேருக்கு வந்து இந்த ஆஃபீஸில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்காம கஷ்டப்படுறவங்க, ப்ரமோஷன் வந்து ஏதோ ஒரு வகையில் தடைப்படுறது, அது கவர்மெண்ட் உத்தியோகமாக இருக்கட்டும் இல்லை ப்ரைவேட்டாக இருக்கட்டும். ஸோ வேலை செய்பவர்களுக்கு எல்லாமே இந்த அடுத்த பதவி போகிறதுக்கு உண்டான தடை, இது எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும் இருக்கட்டும். ஸோ அவன் அலுவலகத்தில் நியாயமான முறையில் வரவேண்டிய பதவி உயர்வு சில காரணங்களால் தடைபடக்கூடிய நிலை இருக்கிறவங்க பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கு போய் அந்த கோவிலுக்கு போகணும். எப்போ அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரத்தன்று ஆறு தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் ஏற்றி, அதுக்கப்புறம் அந்த கோவிலில் கொடிமரம் இருக்குது இல்லையா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொரு அந்த தொட்டி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, அதில் இருபத்தொரு சிதற தேங்காய் உடச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இழந்த பதவி, தடைப்பட்ட பதவியெல்லாம் சீக்கிரமாக கிடைக்கும். ப்ரமோஷன், உத்தியோக உயர்வெல்லாம் கிடைக்கும். முடிந்தால் மூணு ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு வந்துடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வர வேண்டிய அத்தனை பதவி உயர்வும் ப்ரமோஷனும் உங்களை தேடி வரும்.